Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதுமையான சுவையில் தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா தக்காளி சாதம் இந்த மெத்தடில் தான் நீங்கள் செய்வீங்க. இந்த டேஸ்ட்டை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக மசாலா அரைச்சி நம்ம பண்ண போகிறோம். இந்த மசாலா தான் இந்த தக்காளி சாதத்துக்கு ரொம்ப ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே கொடுக்கும். இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து அரிசி 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கிராம், அதாவது அரை கிலோ அளவுக்கு அரிசி. இதை வந்து 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸாக இருந்துச்சுன்னா அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணினது அதையும் எடுத்துக்கோங்க. 15 பல் பூண்டு அதையும் எடுத்துக்கோங்க. புதினா ஒரு 15 இலை ஃப்ரெஷ்ஷான புதினா எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான பொருள் கல்பாசி. இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். கல்பாசி சேர்த்துட்டு இதை தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். திரி திரியாலாம் இருக்கக்கூடாது. இந்த மசாலா நம்ம தக்காளி சாதத்தில் சேர்த்துருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கர் ஹீட் பண்ணி அதில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் எண்ணெய் ரெண்டும் கலந்து கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 5 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 3 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ரொம்ப முக்கியம், சோம்பை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கசூரி மேத்தி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவும் இந்த தக்காளி சாதத்துக்கும் ரொம்பவே முக்கியமான பொருள், அதனால் இதையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி ப்ரௌன் கலர் ஆகி வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்து தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். அந்த ஜாரில் உள்ள மசாலாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலம்பி இந்த குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
இந்த ஸ்டேஜில் 7 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை, கொத்தமல்லி இலை இதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து ரொம்ப குழைய வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரணும், அது வரைக்கும் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதங்கினா போதும். தக்காளி வந்து ரொம்ப குழையக்கூடாது இந்த சாதத்துக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நான் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன், அதனால் 1க்கு 2 பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி எடுத்தீங்க அப்படின்னா 1 கிளாஸ் ரைஸுக்கு 1 கிளாஸ் தண்ணி தான் சேர்க்கணும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த தண்ணியை கொதிக்க வைங்க. கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விசில் போடணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எலும்பிச்சம்பழம், தயிர் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி சேர்த்துக்கலாம். மூடி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் வரைக்கும் வச்சு எடுங்க. உங்கள் ரைஸ் எத்தனை விசில் வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் வந்து ஸ்டீமெல்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் வந்து அடியிலேருந்து கிளறி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சாதம் உடையாமல் வரும். ஸ்ட்ரெயிட்டாக நடுப்புற கரண்டியை போட்டு கிண்டினீங்க அப்படின்னா சாதம் உடையும். அதனால் சைட்லேருந்து எடுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், ரைஸ் அவ்வளோ அப்படியே உதிரி உதிரி அழகாக உங்களுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக 2 விசில் வச்சிங்கனாவே போதும் இந்த ரைஸுக்கு. அவ்வளவு டேஸ்டியாக இருக்குங்க இந்த thakkali sadam. நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை thakkali sadam உங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. அவ்வளவு ருசியாக இருக்கும் இந்த சாதம். நிச்சயமாக இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் செஞ்சு கொடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்லாம், எக் கிரேவி வச்சு சாப்பிட்லாம், மீல் மேக்கர் கிரேவி வச்சு சாப்பிட்லாம், ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். எது வச்சு சாப்பிட்டாலுமே இந்த தக்காளி சாதத்துக்கு அவ்வளவு ருசியாக இருக்கும். நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். சைட் டிஷ்ஷே இதுக்கு தேவையில்லை. ஏன்னா எல்லா மசாலாவும் இதில் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காரமே இருக்காது. இவ்வளோ மசாலா சேர்த்துருக்குறோம், காரம் இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக காரம் இருக்காது. நான் சொன்ன அளவுகளில் அப்படியே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் கிடைக்கும். நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.